சமயத்திலே ஐந்தாவது சுற்றிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
GM Udaya Joshi Nachiyar சார்பாக வரிசியர் முனிசாமி அவரது கிருமாடா காலை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
படமாத்தூர் கௌரி வல்லவர் மகாராஜா துணையோடு MMP muthaalamman குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நலசங்க விதிகளுக்கு உட்பட்டு நடந்து கொண்டிருக்கின்றது என்பதனை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியில் களம் பிடிப்பதற்காக வண்டியூர் நேதாஜி நகர் KRC brother சார்பாக திருவேட்ட ஐயனார் துணையோடு வலசைக்காடு பழனி தினேஷ் சம்பளம் அவரது காலை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் பக்கத்தில் கொண்டு வந்திருந்த அந்த காலையில் நிறுவுவதற்காக மதுரை மாவட்டம் ஊத்துக்குழி UK Naresh Vijay பயலுக தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு அனே இன்னும் உள்ளவர்களை ஊத்துக்குழி தாங்களுக்கான இறுதி அழைப்பு உள்ள வந்திருந்த நேரங்கள் நெருங்கி விட்டன.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக GM Udaya brother சார்பாக 501 சிறப்பு பரிசு.
ஆதரவு சிறப்பு பரிசுகளை விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தேடி சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
அண்ணே, இந்த ப்ளூ கலர் டி ஷர்ட் இங்க வாங்க. இந்த ப்ளூ கலர் டி ஷர்ட் அந்த ஜீன்ஸ் போட்டு போறாரு, இங்க பாருங்க. இங்க வாங்க, இங்க வாங்க. நீ பேசுப்பா, நீ பேசுப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தேடி சிறப்பு பரிசை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறந்த நாட்டின் சிறப்பு பரிசாக வீரம்மன் வேளாங்குளம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. தேவி திரு வீரன் நம்பலம் அவர்கள் முதல்வன் we Gandhi பழக்கடை சார்பாக 301 சிறப்பு பரிசு. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தேடி சிறப்பு பரிசினை பெறுவதற்கு தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வண்டியூர் ரேராஜினர் KRGM brother சார்பாக திருவேட்ட ஐயனார் துணையோடு வலசைக்காடு பழனி தினேச வரத அன்பு காலை JKR Kannagi குழு உள்ள வந்திருக்கப்ப அந்த காலையினை அடகிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வள வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்ட ஊத்துக்குழி UK Naresh Vijay பெயர் மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக முக்குலத்தோர் தேசிய கழக மாநில அவைத் தலைவர் கே பொன்னுச்சாமி சார்பாக 201 சிறப்பு பரிசு.
நேரங்கள் நெருங்கி விட்டன, பரிசு தேடி சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
காலங்கள் கடந்து விட்டன. வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்புமிக்க 9 வீரர்களா?
ஐந்தறிவு உள்ள ஒற்றை காளையா,
இல்லை ஆறறிவு படைத்த 9 வீரர்களா?
திருச்சி மாவட்டம் இடையப்பட்டி சேகர் அவரது வெள்ளை காலை வாடிவாசல் வாங்க போய் ஜேகேஆர் கடைகுழு உள்ள வாங்க போய் நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் துடிப்பான வீரர்கள்,
துடிப்பான காளையா,
துடிப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, இன்றைய வீர
அறிவு மிக்க வீரர்களா? நாளைய வரலாறு.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது.
காலை களம் அவிழ்ந்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதனை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அழைப்பதை ஏற்று விழா கமிட்டிக்கு ஒத்துழைப்பு வழங்கி JKR கண்ணை குழு வீரர்களுக்கு விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றார்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக திண்டுக்கல் நகர் RK காரி குரூப் சார்பாக ஜெயமணி சார்பாக 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திண்டுக்கல் மாவட்டம் புகையிலப்பட்டி வீர தமிழச்சி அன்பு அக்கா ஜெயமணி அவர்கள் சார்பாக
501 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
அழைப்பதற்கு வருகின்ற ஆண்டார் கொட்டாரம் ஹரி பிரதர்ஸ் அவர்களை விழா குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்று அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரர்
நாட்டிற்கு சிறப்பு பரிசாக முக்குலத்தோர் தேசிய கழகத்தினுடைய சிவகங்கை மாவட்ட இளைஞரணி செயலாளர் ஏ கல்லானை சார்பாக 201 சிறப்பு பரிசு.
திருச்சி மாவட்ட இடையப்பட்டி சேகரபுரது வெள்ளை காலை அப்பா உள்ள கொண்டு வந்துருங்க. மாடு வர்றதுக்கு லேட் ஆகுது, தாமதமாகுது, கொஞ்சம் முன்னாடியே முன்னெச்சரிக்கை கொண்டாந்து வாடி வாசல் கொண்டாடி தங்களுக்கான இறுதி அழைப்பு.
இந்த பார்வையாளர்கள் எல்லாமே காவல்துறைக்கு கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுக்கணும். வட நடத்துற
வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவியருக்கு
அந்த மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பிய அனைத்து தாய் தந்தைகளுக்கு
இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய
கோடி jallikaattu ரசிக பெருமக்களுக்கு
இந்த தருணத்திலே நன்றி கடன்களை உருத்தாக்கி
தற்சமயத்திலே 6வது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
வண்டியூர் நேதாஜி நகர் KRGM brother சார்பாக
அருவேட்டை ஐயனார் துணையோடு
வலசைக்காடு பழனி தினேஷ் அவரது அன்பு காளை.
மதுரை மாநகர் என்றாலே சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த
மதுரை மாநகருக்கு பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்தினார்.
அந்த தூங்காத நகரத்திற்கு பெருமை சேர்த்திட
ஊத்துக்குழி UK Naresh Vijay பயணிகள் மிக துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களா, சிறப்பான வீரர்கள்.
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும்,
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து இயங்க,
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து ஓற்ற,
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலே
தமிழருடைய வீரத்தை மார்தட்டி சொல்லும் ஆட்டா
அதுதான் vadamanjuvirattu.
அஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் மணக்குது.
அஞ்சாத நாடா மஞ்சூர் நாட்டிலே காலையில் சிலு சிலிர்க்கின்றது.
வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீரமங்கை வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
புலியை முரத்தால் விரட்டி அடித்த புறநானூற்று தாயின் தாய்ப்பால் குடித்து வளர்ந்த தமிழர்களுடைய பாரம்பரிய வீர விளையாட்டான
இந்த வரலாற்று சிறப்பு வாய்ந்த vadamanjuvirattu நிகழ்ச்சியிலே
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வண்டியூர் நேதாஜி நகர் KRGM brother சார்பாக
திருவேட்டை ஐயனார் துணையோடு
வலசைக்காடு பழனி தினேஷ் அவர்கள் அன்பு காலை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற கழகத்தினுடைய சிவகங்கை மாவட்ட செயலாளர் பி முனீஸ்வரன் சார்பாக 301 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக வீரம் மண் வேளாங்குளம் அழகு பிரதர்ஸ் அவர்கள் சார்பாக 1 2 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் மேலும் இந்த மாட்டின் சிறப்பு பரிசாக மாவீரன் குருவித்துறை பவித்ரன் அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய காலை
திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஒன்றியம் இடையப்பட்டி சேகர் அவரது வெள்ளை காளை.
அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாநகர்
மீனாட்சி அம்மன் புகழ் ஓங்கிட சேரும் சிறுகுடி நாடு ஜேக்கையார் கண்ணகி குழு பாரதி நண்பர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு மேல் கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் அப்ப எந்திரிச்சுங்க, அப்ப எந்திரிச்சுங்க, நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தை அப்ப எந்திரிச்சுங்க, காயம்பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க. எந்திரிச்சு ஓரமா உட்கார சொல்லுங்க.
கடவட்டில் உட்காராதீங்க, எந்திரிச்சுக்கிடுங்க, எந்திரிச்சு ஓரமா உட்கார்ந்துக்கிடுங்க. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
அப்ப ஒரு தூக்கு, அப்ப ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க. அப்ப ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்க தூக்கி போங்க.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தோடு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா,
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வீரத்தை நிலை நாட்டிட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
கடைசி 5 நிமிடம்.
அப்ப திருச்சி இடையப்பட்டி சேகர் அவரது வெள்ளைக்காலை வாடிவாசல கொண்டு வாங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன. ஒரு ஆள் காயம்.
ஐயனார் துணையோடு
வலசைக்காடு பழனி தினேஷ் அவரது அன்பு காலை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
மதுரை மாநகர் சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திட,
தூங்காத நகரத்திற்கு பெருமை சேர்த்திட
பாண்டிய மன்னனின் புகழை நிலை நாட்டிட
ஊத்துக்குளி UK Naresh Vijay பயல்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு வருவதற்கு காலையில் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
கடைசி 3 நிமிடம். அப்படியே எந்திரிச்சுக்கோங்க. 8ஆம் நம்பர் எந்திரிங்க.
அப்ப எந்திரிச்சுங்க.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தோடு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா?
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க, உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறிப்பதற்கு
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஓடிட்டால் காலை சதுராடு,
ஆண்கள் விசிலடித்தால் வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம்.
விளையாடுற யாரும் இண்டிவிஜுவலா உட்கார்ந்தீங்கன்னா மாடு வெட்டினார் வச்சுருங்க. விழா கமிட்டி வெத்தலை போடு, இண்டிவிஜுவலா உட்கார்ந்துடக்கூடாது.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் துடிப்பான வீரர்கள்,
துடிப்பான காளையா,
துடிக்கின்ற வீரர்களா,
ஆற்றல்மிக்க காளையா,
அறிவுமிக்க வீரர்களா, ஒன்பது நண்பர்களா, கருணில நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா வந்த வீரமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தேடி சிறப்பு பரிசை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
லாஸ்ட் ஃபார் 1 மினிட், கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வலசை காடு பழனி தினேஷ் அம்பலம் அன்பு காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
சிறப்பாக விளையாடி இறுதி நேரத்தில் வெற்றி வாய்ப்பை நழுவ விட்டார்.